கிறிஸ்துவுக்கான கண்பானவர்களே, ஆண்டவருடைய திருப்பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவன் தந்த இந்த புதிய நாளை நன்மைகளை மேன்மைகளை பெற்று இறைவனை பிரதிபலிக்க முற்படுவோம். கடவுள் நம்மை தாங்குவார். தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது எரேமியாவின் புலம்பலின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் முப்பத்து ஓராவது வசனம். ஆண்டவர் என்றென்றைக்கும் கைவிட மாட்டார். ஆண்டவர் என்றென்றைக்கும் கைவிட மாட்டார். Be confident in God. இறைவனுக்குள் ஒரு ஆழமான நம்பிக்கை வைத்து இறைவன் எந்த சொல்லும் வெற்றியை தருவதற்கான ஆயத்தங்களை பெறுகிற பிள்ளைகளாய் வாழுங்கள். யோபு ஆண்டவரிடத்தில் நம்பிக்கை வைத்தபடியினாலே அவன் முன்னிலை பார்க்கலும் பின்னிலைமை ஆசீர்வதிக்கப்பட்டிருந்தது. அவனுடைய மறுதலியாத வாழ்க்கை வெற்றியின் பாதையை நோக்கி நேர்த்தியாய் நடத்துகிற ஒன்றாய் அது காணப்பட்டது. அன்புக்குரிய விசுவாசிகளே, கடவுள் சர்வ வல்லவர். Is a sovereign God. எந்த சூழலிலும் எந்த காலத்திலும் படைப்புகளை விட்டு விலகாதவர், படைப்புகளை நேசிக்கிறவர். என் வாழ்க்கையிலே சஞ்சலம் என்று சொன்னால் என்னை ஆற்றி தேற்றுகிறவர். வேதத்திலே நாம் வாசிக்கும் பொழுது எகிப்திலே அடிமைகளாயிருந்த மக்கள் இட்ட கூக்குரலை கேட்டவர், செவ்வையான பாதையிலே நடத்தினவர். இன்றைக்கும் நம் வாழ்க்கையிலே நேர்த்தியாய் நம்மை நடத்துவதற்கு ஆயத்தமுள்ளவராய் காணப்படுகிறார். புலம்பலின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் நாற்பதாவது வசனத்துல, நாம் நம்முடைய வழிகளை சோதித்து ஆராய்ந்து கர்த்தரிடத்தில் திரும்ப கடவோம். ஒருவேளை என் வாழ்க்கையிலே வீழ்ச்சி என்று சொன்னால் எங்கோ ஒரு இடத்துல தவறுதல் மீறுதல் நடைபெற்றிருக்கிறது. அதை சோதித்து அறிந்து இறைவனிடத்திலே திரும்பும் பொழுது நேர்த்தியான பாதையில நாம் வெற்றிகளை காண்போம் என்பதில் மாற்றமில்லை. ஒரு முறை ஒரு ஆசிரியர் தன்னுடைய மாணவர்களை அழைத்து கொண்டு ஒரு இடத்திற்கு செல்ல வேண்டும் என்று சொல்லி அழைத்து சென்றார். அங்கு போன பகுதியில பல்வேறு வழிகள் அங்கே காணப்பட்டன. எந்த வழியாய் சென்றால் அந்த இலக்கை அடைய முடியும் என்கிறதுல ஒரு ஆதங்கம் ஏற்படும். மாணவர்கள் சொன்னார்கள், ரெண்டு ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு பாதையில போய் அந்த இடத்துக்கு வந்தோடனே நாங்க உங்களுக்கு தகவல் கொடுக்கிறோம் அப்படின்னு. ஆசிரியர் சற்று நிதானித்து சொன்னார், இல்லை, நாம் அனைவரும் ஒரே வழியிலே போவோம், நிச்சயமாக சேர வேண்டிய இடத்தை சென்றடைவோம் என்று சொல்லி அவர் ஒரு வழியை காட்டினார். சென்றார்கள், இலக்கை அடைந்தார்கள். வழிகள் பல இருக்கும், ஆனால் எதன் வழியாய் சென்றால் நான் இலக்கை அடைவேன்கிற நம்பிக்கை இருக்கிறது என்று சொன்னால் அந்த பயணத்திலே வெற்றியை காண முடியும். இந்த உலக பயணத்திலே வெற்றியை காண்பதற்காக நம்பிக்கையோடு இறைவனை பின்பற்றுவோம். இறையருள் நம்மை தாங்கி நடத்தும். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, உம்முடைய அன்புக்காக நடத்துதலுக்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய சத்தியத்தை கேட்கிற நாங்கள் சத்திய வழியிலே நடந்து உம்மை பின்பற்றி உமக்கு சாட்சி பகர உதவி செய்யும். எங்களை எடுத்து பயன்படுத்தும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபக்குழு பிதாவே, ஆமென்.